Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ நம்ம வெங்காய புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்தால் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு பல் நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நூறு கிராம் வெங்காயம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
vengayam நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் புளி கரைச்சதை ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம், எண்ணெய் காணாமல் இருக்குது. vengayam இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளியை சேர்த்தா பிறகு இப்போ மசால் பொடி சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் kuzhambu masala தூள், நம்ம வீட்டிலே அரைச்ச பொடி. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தூள்லே மஞ்சள், மிளகா பொடி, சீரகம் எல்லாமே சேர்ந்துருக்கு. இந்த ஒரு ஒரு பொடியே போதும் இந்த புளிக்குழம்புக்கு, நல்லாவே டேஸ்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். புளிக்குழம்பு நல்லா பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் போல். பிடிச்சவங்க போட்டுக்கலாம். இதில் கடைசியாக தேங்காய் சேர்க்குறவங்க அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் ஊற்றலை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
வெங்காய karakulambu, அதாவது வெங்காய புளிக்குழம்பு ரொம்பவே பெர்ஃபெக்டாக நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி வெங்காய karakulambu செய்து சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.